காந்தார தேசத்து மன்னன் சுபலனின் மகள் தான் காந்தாரி. தம்பி சகுனி. பெண்ணுக்கு வரன் பார்த்து கொண்டிருந்தார் சுபலன். பீஷ்மர் இந்த செய்தி அறிந்து பெண் கேட்டு வந்தார். பிறவியிலேயே கண் தெரியாததால் திருதராஷ்டிரனுக்கு திருமணம் நடப்பது கடினம். பீஷ்மரே நேரில் வர சந்தோஷமாக வரவேற்றான் சுபலன். விஷயத்தை கேட்டதும் பதில் சொல்ல முடியாமல் தவித்தான். காந்தாரியிடம் எப்படி சொல்வது? பெண் தரமாட்டேன் என்றால் அவர் யுத்தம் செய்யக்கூடும். அம்பா அம்பிகையை கடத்தி கொண்டு வந்து விசித்திரவீரியனுக்கு திருமணம் செய்தது போல் செய்யவும் தயங்கமாட்டார். மணமேடையில் வைத்து தன் கணவனுக்கு கண் தெரியாது என்றறிந்ததும் தன் கண்ணை கட்டி கொண்டாள். கணவன் பார்க்காததை நானும் பார்க்க மாட்டேன். காந்தாரியிடம் திருதராஷ்டிரனுக்கு கண் தெரியாது என்ற தகவல் சொல்லப்படவில்லை. மேடையில் பலர் சொன்னார்கள், அவருக்கோ கண் தெரியாது, நீ அவருக்கு கண்ணாக இருக்கலாம். ஆனால் அவள் தன்னிடம் கருத்து கேட்காததால் இப்படி செய்தாள். தன் தந்தையின் மனம் நோகக்கூடாது. சகுனியும் சொல்லி பார்த்தான். ஆளப் போகிற ராஜாவுக்கு கண் இல்லை, நீயும் கண்ணை கட்டி கொண்டால் நாட்டை ஆள்வது எப்படி? காந்தாரி கேட்கவில்லை. அதனால் தான் சகுனியும் அக்காவுடன் ஹஸ்தினாபுரம் வந்தான். பிற்காலத்தில் யுத்தத்தில் மக்களை இழந்த காந்தாரி கண்ணனுக்கு சாபம் கொடுத்ததாக பாரதம் சொல்கிறது.